வரணும். காலையில் வர முடியலையா விடு, வேலை பாரு. மதியானம் வாங்க, உச்சகால பூஜை நம்ம அந்த கோயிலில் சிறப்பாக நடக்குது. அதே மாதிரி மதியம் வர முடியலையா, எப்பயும் கணக்காக ஷார்ப்பாக ஒரு ஏழு மணிக்கு ஆஜராகுங்க. ஒரே ஒரு மணி நேரம்தான். ஏழு மணிக்கு திருத்தொண்ட தொகை பதிகம் பாடுறாங்க, கலந்துக்காங்க. அப்புறம் திருத்தொண்ட தொகை மு பதிகம் முடிஞ்சதுமே அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வழிபாடு முடிஞ்சதுமே சிவபுராணம் பாடுறாங்க. பாடி முடிச்சதுமே நீங்கள் அடியார் பெருமக்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு பக்கம் அன்பர்களிடம் கலந்து பேசுங்கள். அங்கே கலந்து பேசும்போது சிவனருளை பற்றி தான் பேச வேண்டும். அதே மாதிரி அங்கே கல வாய்ப்பு இல்லாதவங்க போய் அப்படியே அமர்ந்து நஞ்சுண்டேஸ்வரை தியானம் பண்ண வேண்டும். நஞ்சுண்டேஸ்வரர்களுக்கு மனதாலே அபிஷேகம் பண்ண வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எந்த நிமிஷத்திலும் அவருக்கு அபிஷேகம் பண்ணலாம். அவர் லிங்க திருமேனி நாம் மனதுக்குள் எழுந்தருள செய்து அவர்களுக்கு நமக்கு நமக்கு என்னென்ன அபிஷேகம், எத்தனை அபிஷேகம் பண்ணுறீங்களோ பண்ணி அவருக்கு அலங்காரம் பண்ணி அவருக்கெல்லாம் தீபாரணை காட்டி அன்னம்பளிப்பு செய்து நாம் தினசரி மனதால் வணங்கிட்டு வந்தோமோ இந்த வ இந்த மனம் வல்லமை பெறும். எந்த சக்தியாலுமே அழிக்க முடியாது. இறைவன்கிட்ட போய் நம்ம சேரும். நம்ம இந்த துன்பத்தை கண்டு பயப்பட வேண்டியதில்லை, கண் திஷ்டிகளை கண்டு பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி அடியார் திருக்கூட்டத்தில் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் நாம் நாம் மெய்யடியாராக இருந்து கொண்டு அடியார் அடியார்கள் அத்தனை பேரும் இறைவனே அப்படின்று வழிபாடு செய்து கொண்டு வர வேண்டும். இப்படி சாமி மூன்று நிலையிலே இருக்கிறார் என்று நம்ம அன்பர்கள் உணர்ந்து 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 கொள்ள வேண்டும். நம்ம எந்த இல்லையா சாமி வந்து குரு குரு வழிபா குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, சங்கமம், இப்படி மூணாக இருக்கிறாரு. அதே நின்றான் மூன்றினுள் என்கிற ஒரு வாக்கியத்துக்கு திருமந்திரத்தில் வேற விளக்கங்களும் சொல்கிறாங்க. இதுதான் நமக்கு மெயின். ஆனால் அதுலேயும் வந்து பிரம்மாவும் இருக்கிறார் சாமி, விஷ்ணுவாகவும் இருக்கிறாரு, ருத்ரனா இருக்கிறாரு. அப்படி மூன்று பொருளாகவும் சாமி இருக்கிறாரு அப்படின்னு நிறைய விஷயங்களை அவர் மூன்றாக இருக்கிறார். அவர் உலகம் பூரா சாமி தான் இருக்கிறாரு. நாம் அடியார் பெருமக்கள் வாழ்வியல் நெறிக்கு பயிற்சிக்காக நாம் இந்த சாமி இந்த மூன்றில் நம்ம இருக்கிறாருன்னு தெளி தெளிவாக இருந்துக்காங்க. குருவாக இருக்கிறார் சுவாமி, லிங்கமாக இருக்கிறார் சுவாமி, அடியார் பெரும் அடியார் பெருமக்கள் உள்ளத்திலும் இருக்கிறார். மூன்று இடத்துல இருக்கிறார் சுவாமி. கோயில நிச்சயமாக இருக்கிறார். அப்படி இப்படி யாரோ சொல்கிறான்னு சொல்லி சாமி எங்கே சித்தர்கள் சில பா வழிபாடு பாடல்கள் எல்லாம் அவங்க என்னன்னா சாமி அங்கேயும் இருக்கிறாரு. அவங்க என்ன கோயில் கோயிலிருந்து அந்த மேல் வழி யோக வழிபாட்டு முறைக்கு போக மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறதுக்காக அந்த எந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்னா அந்த ஞான நிலையில் அவங்க சொல்கிறாங்க. சாமி வந்து மனதை மனதால் நீங்கள் சாமியை தியானம் பண்ணுங்க, சாமி மனதால் தியானம் பண்ணுங்க. அந்த குண்டலி சக்திகளை எழுந்து இறை திருவருளை பெறுவதற்கு அது ஒரு பயிற்சி முறை. அவங்க அந்த பயிற்சியில் சாமியை மனதுக்குள்ளே எழுந்தருள் செய்து அந்த சக்திகளை மேலே எழுப்பி இறைநிலை அடைவதற்காக சொல்கிறாங்க. நம்ம அடியார் நிலையில் இருக்கிறதுனால நமக்கெல்லாம் தியான பயிற்சி அது இதுன்னு ஏதோ பயிற்சியெல்லாம் செஞ்சிட்டு இருக்காதீங்க. சிவபெருமான் நினச்சிங்களா ஏழு சக்கரமும் இயங்க ஆரம்பிச்சுக்கும். அவன் மனதில் நினச்சாவே ஏழு சக்கரமும் இயங்குது. நீ ஏன் உக்காந்துக்கிட்டு மணிக்கணக்கில் எது எதையோ பண்ணிக்கிட்டு உசுக்குச்சிட்டு போயிட போகுது. அதனால் தயவு செஞ்சு அஞ்சு எழுத்து சொல்லிட்டு வாங்க. நாம் அவர் அஞ்சு எழுத்து நம்ம சொல்லிக்கிட்டு வரும்பொழுது இன்றைய நம்ம நம்மளோட இறைவன் நம்ம இடத்துல வந்துடுறாரு. அதனால் எதை பற்றியும் பயப்பட வேண்டியதில்லை. ஒரே மனதார எல்லாருக்கும் நன்மை செய்யணும், எல்லாரிடத்திலும் அன்பாக இருக்கணும். நீ எதை எந்த ஒரு செயலாகட்டும் பிறர் செய்வ செய்வதற்காக முயற்சி செய்யாதீங்க. முதல்ல தான் செஞ்சுக்கிட்டே வாங்க. பிறருக்கு செய்ய சொல்லி தூண்ட வேண்டாம், பிறருக்காக செய்ய சொல்லி தர வேண்டாம். இப்படியெல்லாம் இருக்குதுன்னு ஒரு கருத்தை நம்ம பரிமாற்றிக்கொள்ளலாம். நம்ம அன்பர்கள் வழிகாட்டுதல் வழிகாட்டுதல் மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர நீ இப்படி இரு என்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்மளோட ஒரு சிறியவன் வந்து ஒரு வழிகாட்டுதல் செய்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நெறிகளை கடைப்பிடிக்க வேண்டும். உண்மைத்தன்மை இருந்தால் அது நம் நம்ம உடலுக்கும் இந்த உள்ளத்துக்கும் இந்த ஆன்மாவுக்கும் இறைவனை அடைவதற்கு ஒரு சின்ன சிறுவன் கூட இறை இறைவனை அடைவதற்கு குருவாக வந்து சொல்லலாம். அதனால் அடியார் பெருமக்கள் எந்த சூழ்நிலையும் அன்பர்கள் சிவபக்தர்கள் எல்லாருமே நாம் இறைவன் நின்றான் மூன்றினுள் என்ற திருமந்திரம் உணர்த்திய அந்த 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 செயலுக்கு சுவாமி குருவாகவும் சுவாமி லிங்க திருமேனியாகவும் சுவாமி மெய்யடியார்கள் உள்ளத்திலும் நேக்கமர நிறைந்திருக்கிறார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம். அன்பர்கள் அனைவரும் என்னுடைய விருப்பம்லாம் என்னன்னா, அன்பர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். எந்த சூழ்நிலையும் மகிழ்ச்சியை மட்டும்தான் நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கணும். துயரம் என்பது இருக்கக்கூடாது. சாமி சாமி வழிபாடு செய்கிறீங்கள, நம்ம சாமி நம்ம சாமியை கும்பிடும்போது மகிழ்ச்சியாக இருங்க. எது உங்களுக்கு கிடைக்காது கிடைக்கலையோ அது சாமி தடுத்து நிறுத்தியிருக்கிறார். அதனால் அது நல்லதுக்காகத்தான் இருக்கும். கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. சாமி நினச்சிக்கிட்டு வாங்க. தினசரி சாமிக்கு வந்து கோயிலுக்கு வாங்க. தினசரி மனதால் சாமிக்கு பூஜை செய்யணும். இது கண்டிப்பாக ஒவ்வொருவரும் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு பத்து நிமிஷம் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பொதுமக்கள், பாமர மக்கள், ஏழை மக்கள் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு அடிப்படையில் நீங்கள் வாங்க, கோயிலுக்கு வாங்க, பிரதோஷ காலங்களில் வாங்க.
இன்னைக்கு அஷ்டமி நாள் நீ கோயிலுக்கு வாங்க. இப்படி மற்ற காலங்களில் அவங்க சாமியோட ஒரு தொடர்பை ஏற்படுத்தி வைக்கணும். அவங்கள கொண்டு போய் சாமிகிட்ட சேர்த்திட்டிங்கன்னா போதும், அதுக்கு மேலே சாமி அவரை க பிடிச்சிக்குவார். நம்மளை விட சிறப்பாக வழிபாடு பண்ணுவாங்க. நீங்கள் எக்காரணத்தை கொண்டு பார்க்குற பொதுமக்கள் இடத்துல நீங்கள் சாமியை பற்றி தான் பேசணும். வெளியில் மிகவும் எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் வந்து உங்ககிட்ட நிற்பாங்க பார்த்தியா, ஐயோ ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ வா கோயிலுக்கு வா, சாமி உங்களை பார்த்துக்கு வராங்க, சாமி இருக்கிறாரு நீ வான்னு கூப்பிடணும். எங்கள் சாமி அங்கே இருக்கிறாரு, நீ வா, உன்னுடைய பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லணும். திருக்கோயில் என்பது ஒரு மருத்துவமனையில் ஸ்கேன் பண்ணுறாங்களா, நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். அந்த ஸ்கேன் பண்ணும்போது நம்மளோட உடல் உறுப்புகள் அத்தனையுமே எல்லாமே ஸ்கேன் ஆயிரும். எங்கெங்கே என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, இந்த இடத்துல இதயத்திலேருந்து அடைப்பு இருக்குது, இந்த இடத்துல நுரையீரலில் இந்த பிரச்சனை இருக்குது, கிட்னியில் கல் ஒரு கல் இருக்குது, அப்புறம் மண்டையில் ரத்தம் மூளைக்கு போகிற ரத்த குழாயில் அடைப்பாக இருக்குது. ஐயோ மனுஷனா ஐயா நம்ம எத்தனை பிரச்சனையில் இருக்கிறோம் தெரியுமா? இதில் வேற நாங்கிறத நான் இந்த நோயாளியாக இருக்கிறேன், நான் இந்த நோயாளிகிறேன், அதெல்லாம் பெருமையாக சொல்லாது. நம்மளுடைய அப்படி அந்த நம்ம உடம்புல ஆயிரத்தி எட்டு நோய் இருக்குது. இப்படி உடம்ப வச்சுக்கிட்டு நம்ம காலங்களை வீண் அழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். கோயிலுக்கு போனாதான் அந்த சாமி நம்ம உடம்ப அப்படியே ஸ்கேன் பண்ணுறாரு. உள்ள கோயிலுக்குள்ள ராஜகோபுரத்து வழியாக உள்ளே போனீங்கன்னா நம்மளுடைய ஏழு ஏழு ஜென்மம் நம்ம பிறவி எத்தனை பிறவி எடுத்துக்கிட்டு வந்தோமோ அத்தனை பிறவியும் ஸ்கேன் ஆகுது. இந்தந்த பிறவியில் இந்தந்த தப்பு பண்ணார், இந்தந்த பிறவியில் இந்தந்த புண்ணியத்தை பண்ணார், இந்தந்த பிறவியில் இது இது பண்ணார், இது இது பண்ணார், இது அடியாருக்கு தொண்டு செஞ்சார், அடியார்களோட இடத்துல கூடியிருந்தார், கோயில் வழிபாடு பண்ணார், என்னென்ன பண்ணி அத்தனை ரெக்கார்டு வருது. அத்தனைக்கும் இது இது சரி கூட்டல் கழித்தல் கூட்டல் கூட்டல் கழித்தல் எல்லாம் போட்டு சரி பண்ணி சாமி கணக்கு எழுதிட்டு இருக்கிறார். அப்போ நம்ம ஸ்கேன் அப்படியே ஆகுது. சுவாமி வந்து அவருடைய அவர்கிட்ட நம்ம சரணடைந்ததுனால அந்த வினைக்கணக்கு அவர் வந்து அந்த வினைக்கணக்கை சரி செஞ்சுக்கிட்டு வர்றாரு. வினைக்கணக்கு வினைக்கணக்கு கட்டலைன்னு சொல்லி ஒருத்தன் துன்புறுத்துவான் பாத்தியா, ஒரு தேவதை, இவர் என்ன எனக்கு செய்ய வேண்டிய கடனை கட்டாமல் இருக்கிறாருன்னு, ஏ பேசாமல் இரு, சா அந்த ஆன்மா என் இடத்துல வந்து என்னுடைய ஆலயத்தில் வழிபாடு செய்துக்கிட்டு இருக்குது, உன்னுடைய கணக்கு எனக்கு நான் பொறுப்பு. சாமி ஏற்றுக்கிறாரு நம்ம கணக்கை, அவன் நான் பட்ட கடனை அவர் ஏற்றுக்கிறார். இருபத்தோரு தலைமுறையாக செஞ்ச அந்த வினை, எத்தனையோ குற்ற செயல்கள், பெண்களுக்கு செய்கிற குற்றங்கள் தான் பெரிய குற்றங்களாக நமக்கு வந்து வினை கணக்கில் ஏறுது. மெயினாகவே மண் பெண்கள் மீது ஆசை காட்டி நாம் அதை அதனுடைய வாழ்க்கையை சீரழிப்பது, இது மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி மண் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் கொஞ்சம் குற்றம் ஏற்படும். அண்ணன் தம்பி உறவு முறைகளை குடும்ப உறுப்பினர்களுக்கு செய்கிற துரோகங்களும் வினைக்கணக்கு அப்படியே ஐம்பது ஐம்பது பர்சன்டாக ஏறி போயிடும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கம்மியாக தான் ஏறும். இது எல்லாமே இருக்குது. அது மாதிரி சாமி வந்து உள்ளே வரும்போது அந்த அருணகிரிநாதர் திருவண்ணாமலைக்குள்ளே போனார்ல, அவர் எவ்வளோ வினையோடு போனார். ஆனால் உள்ளே போயிட்டார் சாமி. திருவள்ளூரில் அவர் உள்ளே போய் ஏறி குதிக்கும் போது அவர் சாமி வந்து அவர் ஏற்றுக்கிட்டார்ல, நான் அந்த க வினையை நான் ஏற்றுக்கிறேன் அவரை அவர் அப்படின்னு சொல்லி வினையை ஏற்றுக்கிட்டு அவர் அடியாராக மாற்றிக்கொண்டு திருப்புகழை பாடினார்.
அது மாதிரி சாமி நம்மளை ஏற்றுக்குவார். நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணிருந்தாலும் பரவாயில்ல, அதனால் நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்கன்னா சாமி உங்கள் கடனை ஏற்றுக்குவார், அவர் கட்டுவார், அவர் கட்டிக்குவார். அந்த கடன் பட்டவங்க வந்து நிற்கும் போது கடன் நான் கொடுக்குறேன்பா, நீங்கள் போங்க, அவன் ஒழுங்காக வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறான், அந்த கடனுக்கு நான் பொறுப்புன்னு சாமி ஏற்றுக்கிறார். இன்றைக்கி யாரா நம்ம பட்ட கடனை ஏற்றுக்கிறதுக்கு ஆள் ஒரு ஆள் இருக்குதா? வாங்கி திணியை கட்டுறாம்பாங்க. ஆனால் சாமி பெரும் கருணை உள்ளவன். நம்ம ஆன்மா மீது அன்பு கொண்டு அவன் நம்மளை வந்து நம்மளுடைய இந்த தாய் வந்து என்ன பசுமாடு தான் கண்ணு பசு பசு கன்று ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ கன்றே கன்றை அந்த பசு கன்றை கண்டவுடன் தாய் மடியிலிருந்து பால் சுரக்குமாமா தன் கன்றுக்கு கொடுப்பதற்காக. அது மாதிரி திருக்கோயிலில் சாமி அந்த மடி, அந்த இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சங்கிறது ஒரு பெரிய பசுமாடு மாதிரி, அந்த பசுமாடு ம மடி மடி தான் வந்து திருக்கோயில். அந்த இடத்துல தான் சாமி லிங்க திருமேனியில் பாலாக சுரந்துக்கிட்டு இருக்கிறார். சாமி லிங்க திருமேனியாக இருக்கிறார். இந்த கன்று நாம் தான் அறியாமல அங்கே இங்கேயும் உலகத்தில் ஊர் ஊர் எங்கேயும் சுற்றி விட்டு அவரை போய் கன்று போல் போய் நம்ம அவரை பார்த்ததுமே அவர் மடியிலேருந்து பால் சுரக்குது, அந்த அன்புன்ற கருணை சுரக்குது. அந்த பாலை பருகி நாம் வினையை கழித்து நாம் இறைவன் திருவுள்ளத்தில் திருவுள்ளத்தில் இடம்பெற வேண்டும். கன்றுக்கு பா பால் சுரந்த பசு போல இறைவன் எப்பொழுதும் நம்மளை காத்து கொண்டிருக்கிறார். நமக்கு தான் புரிஞ்சுக்கிறது இல்லை. இந்த உலகம்தான் பெருசு, உலக சொத்துக்கு தான் பெருசு, ஐயோ எனக்கு புகழ் தான் பெருசு, இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த உடம்பு கொஞ்சம் தள்ளாடுற வரைக்கும் தான் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு அதெல்லாம் இருக்கட்டும் இப்போதைக்கு, போக போக நீங்களே விட்டுருவீங்க. ஆனால் இது எல்லாமே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் சொத்து சே சேர்த்துக்காங்க, சொத்து சேர்த்துங்க, அப்படியே பொ பொருள் வாங்க, புகழ்ச்சி எல்லாம் சேர்த்திக்காங்க, எல்லாம் வச்சிட்டாலும் இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இப்படின்னு நம்ம மனசை போய் பண்ணிக்கிட்டாலும் கோயிலுக்கு தினசரி வந்துருங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் சொத்து சேர்த்த வேண்டாம்னு சொல்ல வரல, நீங்கள் தினசரி கோயிலுக்கு வந்துருங்க. அது கொஞ்சம் அப்படியே ஒரு நாளைக்கு உங்களை கடைசியாக காப்பாற்றும். இந்த சொத்து உங்களை காப்பாற்றலைனாலும் இந்த இந்த ம மனைவி மக்கள் இவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு நம்மளை வெறுத்து தள்ளுறதுக்குள்ளே நம்ம கோயிலில் நம்ம ஒரு பக்கம் இக்கு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா டப்புன்னு கடைசியாக அவங்க வெறுக்கும்போது கோயிலை வந்து பிடிச்சிக்கலாம். சாமியை என்ன காப்பாற்று, நான் குடும்பம் நம்பி போனேன், என் சொத்து நம்பி போனேன், எல்லாம் என் பிள்ளைங்க பிடிங்கிட்டாங்க, சாமியை நான் தெரியாமல் போய் நான் தப்பு பண்ணிவிட்டேன், என்னை மன்னிச்சிரு சாமி, உன் அருமை தெரியல, எல்லாம் என்னுடைய என்னுடைய எழுபது ஆண்டுகள் காலங்களை நான் என்னுடைய குடும்பத்துக்காக செலவழித்து விட்டேன் சாமி, ஒரு நிமிஷம் தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, நான் உன் கையேந்திர இந்த ஒரு நிமிஷம் தான் சாமி உனக்கு செலவு பண்ணுறேன் அப்படின்னு இந்த கையேந்திரங்க பற்றி அந்த கடைசி காலத்தில் சாமியை நான் காப்பாற்று சாமி, என் எழுபது வருஷத்தை என் குடும்பம் குடும்பம்னே வீண் பண்ணிவிட்ட சாமி, என்னை காப்பாற்றுன்னு சொல்கிற அந்த ஒரு நிமிஷங்குது. அதுக்கு சாமி கருணை இறங்குறாரு. கருணை இறங்கி டே விட்றா வந்து இப்பயாவது வந்தியாடா அப்படின்னு சொல்லி உனக்கு வந்து வினை பயனை நீக்கி அவனுடைய சாமி உங்களுடைய ஆன்மா உயிரை திருவருளை மீண்டும் போய் துன்பம், ஏற்கனவே பட்டுட்ட துன்பம் மீண்டும் போய் துன்பம் படாமல் அவர் எடுத்து தன் உள்ளத்திலே திருவருள் சக்தியாக மாற்றிக்கொள்கிறார்.
இப்படிப்பட்ட கருணையான தெய்வனை எங்கே போய் தேடி பிடிக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. தினசரி கோயில் சிவபெருமான் தான், மீதி எல்லாம் திருவுருள். எல்லாத்தையும் வணங்குங்க, கையெடுத்து வணங்குங்க. இறைவனுடைய எல்லாமே சிவபெருமானை வணங்காதவங்க எந்த உயிர்களும் இல்லை, எந்த தேவர்களும் இல்லை. எல்லாருமே யம தர்மம் கூட சிவபெருமான வழிபாடு செஞ்சிருக்கிறார். எத்தனை எல்லாமே சிவபெருமான வழிபாடு பண்ணுறாது, எல்லாமே சிவபெருமானிடம் தான் பதவிகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் ஆட்சி நிர்வாகம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த நிலைக்கு தகுந்த மாதிரி ஆட்சி நிர்வாகம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து சாமி இல்லாமல் எல்லாம் எதுவுமே இல்லை, எல்லா இடத்துலையுமே சாமி இருக்கிறார். அதனால் நீங்கள் வழிபாடு பண்ணணும். கோயிலுக்கு வரு அவங்கவுங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, குடும்ப சுமைகளை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. தொழிலை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும். நாம் இல்லைன்னா அங்கே வேலை நடக்காதுன்னு கூட சூழ்நிலை இருக்கும். நாம் இல்லைன்னா அந்த தொழிலாளி தவறான வேலையை செஞ்சிருவான், நாம் இருந்தால் தான் அந்த வேலையை ஒழுங்காக செய் செய்கிறாங்க அப்படின்வான். நீ வந்து உன்னுடைய தொழிற்சாலைக்கு தறி கொட்டாய்க்கு தறி தறி ஒரு பத்து இருபது தறி போட்டு ஓட்டுறீங்க. தறி கொட்டாய்க்கு ஒரு அஞ்சு மணிக்கு ஊழியர்கள் வர்றாங்கன்னா நீங்கள் அஞ்சு மணிக்கு போகணும். நான் ஆறு மணிக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அஞ்சு மணிக்கு வந்து ராஜகோபுரத்தை பார்த்து கும்பிடுங்க. ஒரு ஒரு மணிக்கு சாப்பாடு டைமுக்கு போகிறீங்கள, அப்போ வந்து சாமி வந்து வழிபாடு பண்ணுங்க. ஏப்பா நீ சுயமாக நீ வாழ்கிறதுக்காக மூணு நேரம் சாப்பிட்றோம்ல, காலையில் பசிக்குது, என்ன இன்னைக்கு என்ன குழம்பு செஞ்சு இருக்கிறம்மா, நீ இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி விதவிதமாக நம்ம சாப்பிட்றோம். இந்த உடம்பு நிலைய நிலையானது. இந்த ஆன்மா பசி நீங்கள் உணர்றதில்லை. உள்ளக்கிற ஆன்மா உனக்குள்ள ஒரு குழந்தையா இருக்குது, அதை பற்றி நீங்கள் கண்டுக்கிறதே இல்லை. வயிறு பசிக்குது, ஐயோ வயிறு எரியுது, எனக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்றோம். அப்புறம் மதியம் ஒரு மணி ஆச்சுன்னா ஐயோ வயிறு வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் உடனே சாப்பாடு போடுறோம், சாப்பிட்றோம். இரவு ஏழு மணி ஆச்சுன்னா மீண்டும் வயிறு ஐயோ எரியுது, பசிக்குது, இன்னும் நான் சோறு ஆக்காமல் இருக்கிற அப்படின்னு பொண்டாட்டி திட்டி கொண்டாந்து சோத்தை வாங்கி சாப்பிட்றோம், திருப்தியாக சாப்பிட்றோம். சாப்பிடுங்க, நல்லா திருப்தியாக சாப்பிடணும், அதுதான் முக்கியம். இந்த இந்த புற இந்த இந்த உடம்பு அழியக்கூடிய உடம்பு பசிக்குது பசிக்குதுன்னு இப்படி தினமும் மூணு வேளை சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே, இந்த ஆன்மா பசி எப்போ? இந்த பிறவி பசியா? இந்த பிறவியில் அந்த பசியா அந்த ஆன்மாவுக்கு எத்தனை தலை எத்தனை ஜென்ம தலைமுறையோ தெரியல. எத் ஏழு ஏழு ஜென்மங்கிறாங்க, எத்தனையோ பிறவி கடனை தாண்டி வந்திருக்குது இந்த பசியோட. இன்னும் அந்த ஆன்மாவுக்கு இன்னும் பசியே தீரலையாமா. இறைவன் திருவுள்ளத்தை பார்க்கும்போது தான் அந்த பசி ஆறும். இறைவன் அடியார்களை சந்திக்கும் போதுதான் அதனுடைய பசி ஆறுகிறது. இறைவன் இறை இறை நம்மளுடைய குருவாக ஏற்றுக்கொண்ட குருமார்களை நாம் வந்து பணிவிடை செய்யும் பொழுதுதான் நமக்கு பசி ஆறுகிறது. இந்த ஆன்மாவின் பசி எப்ப தீரும்? நின்றான் மூன்றினுள். அந்த மூன்று பேரை நம்ம பார்க்கணும். இந்த ஆன்மாவுக்குள்ள இருக்கிற பசி எப்படி தீரும்? இந்த மூன்று பேர்களை நாம் வந்து கண்டு இந்த ஆன்மா வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆன்மாவுக்குரிய பசி தீரும். நீங்கள் வயிற்று பசிக்கு நீங்கள் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
அதே மாதிரி ஆன்மா பசிக்கு நீங்கள் முக்கியத்துவம் தரதில்லை. அது வந்து உங்கள் ஆணவம் மா மாயே அப்படிங்கிற அந்த திரை உங்களை மறைத்து விடுகிறது. அப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. யாரும் உங்களை காப்பாற்ற மாட்டாங்க. அடியனை வந்து ஏதோ உழப்பறிச்சிக்கிட்டு இருக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க சொல்கிறது கூட ஆள் இல்லைங்க இன்னைக்கு உண்மையை பேசுறதுக்கு. அதனால் நாம் நீங்கள் திருமந்திரம் எல்லாமே, திருமந்திரம் ஒரு மிகப்பெரிய புனித நூல். நம்ம நம்ம திருமுறைகள்லாம் நம்ம வந்து மிகப்பெரிய, நம்ம தினசரி தொட்டாவது கும்பிடணும். படிக்க வேண்டாம் தயவு செஞ்சு, படிச்சுவிட்டா நம்ம இறைவன்கிட்ட போயிடுவோம். தொட்டு கும்பிடுங்க, கண்டிப்பாக நீங்கள் இறைவன் இடத்துல போவீங்க. தொட்டு கும்பிட்டாவே போதும். படிக்க படித்தா கூட நம்ம எல்லாம் தெரியுங்கிற ஆணவம் வந்துடும். திருமுறைகளை படித்து நன்மை அடைவதும் இருக்குது, எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஆணவமும் வந்துடும். அந்த ஆணவம் மிகப்பெரிய இது. சிவபூஜையில் கூட நாங்கிற ஆணவம் வந்துடக்கூடாது. நான் சிவபூஜை பண்ணுறேன், நான் சிவபூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அந்த சிவபூஜை பலன் இருக்காது. நான் சரியே பண்ணுறேன், நான் கிரியே பண்ணுறேன், நான் மூச்சு பயிற்சி பண்ணுறேன், நான் யோகத்தில் இருக்கிறேன், அப்புறம் நான் வந்து நாணத்தில் இருக்கிறேன், என்ன நிறையா குருமாதர்கள் எனக்கு நானாசிரியர்கள் உபதேசம் பண்ணிட்டாங்க, நான் நாணத்தில் இருக்கிறேன் அப்படின்னு வெளியில் நான் என்ற வார்த்தைகளை நீங்கள் ஆணவத்தை பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னாவே அங்கே திருவருள் பயன் இல்லாமல் போயிடும். நீங்கள் செஞ்ச செயல்கள்லாம் வீணாக போயிடும். அதனால் எந்த விடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ரகசியமாக அந்த நான் என்பவனை முடிஞ்ச வரைக்கும் வெளியில காட்ட இறைவன் தான் அதை நீக்கிறாரு. ஆனால் நம்மள நாம் வெளியில் வந்துடும், அதை நம்ம காட்டாமல் பார்த்துக்கணும். நான் என்ற வார்த்தைகளை முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்தக்கூடாது. எல்லாம் எல்லாம் சிவபெருமான் திருவருள். நான் எங்கும் போது இறைவன் திருவருள், திருவருள்னு சொல்லி பழகுங்க தயவு செஞ்சு. திருவருள் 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 எல்லாம் திருவருள் செயல். அன்பர்கள் ஏதோ கோபமாக பேசிட்டா கூட எல்லாம் திருவருள் செயல் அப்படின்னு சொல்லிட்டு நகருங்க. அதை சொல்லி பழகுங்க. தினசரி சொன்னாதான் வரும். எதுவுமே பயிற்சி பண்ணாமல் எதுவுமே வராது. நீங்கள் என்ன இன்னைக்கு இந்த வகுப்பில் நாம் என்ன நம்ம பயிற்சினா, சாமி வந்து குருவாகவும் வராரு. அதனால் இப்போ குரு உங்களுக்கு கிடைக்காதவங்க குரு அறுபத்தி மூன்று நாயன்மார்களை ஒருவரை தேர்ந்தெடுத்து குருவாக வழிபாடு செய்துட்டு வாங்க. அதே மாதிரி லிங்க திருமேனி நம்ம சாமி நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலை வழிபாடு பண்ணுறங்க. மற்ற எங்கேயாவது நம்ம அவங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு திரு திருநாமத்தை சொல்லி கொண்டு அவங்க லிங்க வழிபாடு செய்யணும். எக்காரணத்துக்கு கொண்டும் ஒரு நாள் இந்த இந்த ப இன்று இன்று காலை சூரியன் உதயமாகி மாலை சூரியன் மறைந்து மணி பது பத்து வரைக்கும் டைம் இருக்குது. பத்தரைக்குள்ள நம்ம கண்ணா எல்லா கோயிலும் நட சாத்துறாங்க. அதுக்குள்ளே லிங்கத்தை நீங்கள் பார்த்துடணும். லிங்கம் லிங்க திருமேனியை பார்க்காமல் அன்று இரவு நீங்கள் உறங்கிட்டீங்கன்னா அன்னைக்கு நாள் நீங்கள் செத்துட்டீங்கன்னா அர்த்தம்.
அதே மாதிரி அந்த நாள் இடையில நீ கோயிலுக்கு போனாங்களே போனீங்களாவே அடியார் தரிசனம் ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டீங்களா உங்களுக்கு ரெண்டு தரிசனம் ஈஸியாக கிடச்சிரும். நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பார்த்து வழிபாடு செஞ்சிடறோம் ஒன்று, அதுக்கு மேலே சாமியும் நம்ம அங்கே பார்த்து வழிபாடு பண்ணிடுறோம் மூணு. இந்த ஆன்மா பசி நிறைவடையும். ஒவ்வொரு நாளும் இந்த ஆன்மாவுக்கு வரும் பசி இறைவனை பார்ப்பு பார்க்க வேண்டும் என்று தான் இந்த ஆன்மாவுக்கு அந்த பசி. வயிற்று பசி மீது அக்கறை கொண்டுள்ள உள்ள நம்ம நாம் அதே மாதிரி ஆன்மாவின் பசியை நீக்கி இறை திருவருளை நாம் கொண்டு போய் இறைவனுடைய அருளை பெறுவதற்கு நாம் ஒரு நாம் கொஞ்சம் நம்ம மனம் ஒத்துழைப்பு தர வேண்டும். கொஞ்சம் முயற்சி பண்ணணும், பயிற்சி பண்ணணும். அது மாதிரி இன்னும் மேலும் நானாசிரியர்கள் நமது எடப்பாடி பகுதியிலே வகுப்பு எடுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் தவறாமல் போங்க. அருகில் அருகில் உள்ள கிராமங்களில் வகுப்பு எடுத்தாலும் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் நானாசிரியர்கள் வகுப்பு எடுக்கும் பொழுது போய் கலந்து கலந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அவர்கள் மூலம் உங்களுக்கு ஒரு தகவலை பரிமாற்றம் செய்வார்கள். திருக்கோயில் வழிபாடுகள் நடக்கும்போதும் விழாக்கள் நடக்கும் போதும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நாம் மெய்யன்போடு கலந்து கொள்ள வேண்டும். நாம் மெய்ப்பொருளாக வாழ வேண்டும். மெய்யடியாராக நாம் முதலில் வாழ வேண்டும். நீ மெய்யடியாராக கண்ணாடி முன் நின்று உன்னை வணங்க வேண்டும். முதலில் நீ முதலை வணங்க வேண்டும். அந்த நிலையில் தான் வாழ வாழ வேண்டும். பிறரை பிறரிடத்தில் எந்த பொருளையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது என்று இதில் இந்த செயலு செய்து இந்த அடிப்படை பயிற்சிகளாக நீங்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்கன்னு சொல்லி நாளை மீண்டும் சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.